பூமாரி வீட்டில் போய் எப்படி பேசுறதுக்குன்னு தெரிய மாட்டேங்குதே. அம்மா கிட்டே எப்படியாவது இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும்.
அண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை பிரியா, சும்மா தான் இருக்கேன். என்ன விஷயம்?
அண்ணா, நான் என் ஃப்ரெண்டு கூட ஷாப்பிங் போயிட்டு இருக்கேன். என்ன அந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் ட்ராப் பண்ணுவியா? என் ஃப்ரெண்டு என்ன அங்கேருந்து பிக் பண்ணிக்கிறேன்னு சொன்னான்.
பிரியா, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. நீ வந்து ஆட்டோவில் ஏதாச்சும் போயேன்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
பிரியா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன். இப்போதைக்கு என்னால் ஒன்றும் ட்ராப் பண்ண முடியாது. நான் வேணா பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ டிரைவருக்கு ஃபோன் பண்ணிக்க, அவங்க வேணா வந்து வந்து ஒன்று பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஒன்றும் தேவையில்லை, நானே போய்க்கிடுவேன்.
பிரியா, அம்மா மட்டும் கொஞ்சம் வர சொல்லிக்கியா?
தேவைன்னா நீயே போய் கூப்பிட்டுக்கோ.
ப்ளீஸ் பிரியா, அம்மா கொஞ்சம் வர சொல்லு. இன்னைக்கு அம்மா கிட்ட எப்படியாவது விஷயத்த பேசி அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்க வேண்டியதான்.
தம்பி.
ஆ அம்மா, உள்ள வாங்க.
என்ன மக்களே, வர சொன்னியாமே?
ஆமாம்மா, எனக்கு ஒரு விஷயம் பேசணும். நீ கொஞ்சம் இரியேன்.
சொல்லு மக்களே, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையோ?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. ஒரு விஷயம்.
எதுனாலும் சொல்லு மக்களே.
அம்மா, அன்னைக்கு நான் ஒரு பொண்ணு விஷயம் பற்றி சொன்னோம்ல?
ஆமா, அது ஏதோ பொண்ணு பேர் சொன்னியே, பூமாரி. ஆ ஆ, என்னாச்சு?
அம்மா, அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு என்னை பார்த்து பேசுனாங்க.
என்னவா?
அது மிஸ்டேக் என் மேலே தான். அது 2-3 வாட்டி நான் அந்த பிள்ளைய பஸ் ஸ்டாப்பில் நிற்க வச்சு பேசினேன்னா அது யாரோ பார்த்துட்டு அவங்க ஊருக்குள்ளே அந்த பிள்ளைய பற்றி தப்பாக பேசிட்டாங்களாம்மா.
எது, பஸ் ஸ்டாப்ல நிக்க வச்சு பேசுனியா? யாம்லே இப்படி எல்லாம் பண்ணுங்க?
இல்லைம்மா, நானும் 2-3 வாட்டி அவளை பிடிச்சிருக்கான்னு கேட்கறதுக்காண்டி தான் பேசினேன். அதை யாரோ பார்த்துட்டு தப்பாக பேசியிருக்காங்க போல இருக்கு.
மக்களே, பொம்பளை பிள்ளைலாம் அப்படியே பஸ் ஸ்டாப்ல ரோட்ல எல்லாம் நிக்க வச்சு பேசக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துட்டு மாதிரி அந்த பிள்ளைக்கு தானே கெட்ட பேரு.
ஆமாம்மா, நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. இன்னைக்கு அந்த அக்கா பேசும்போது தான் எனக்கே தோணுச்சு, சரி நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
சரி போட்ட மக்களே, அதுக்கா இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
இல்லைம்மா, அதுக்கப்புறம் அந்த அக்கா ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த பிள்ளைக்கு கூட வீட்டில் வந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களாம். உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா அவங்க வீட்டில் பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த அக்கா என்கிட்ட சொன்னாங்க, இப்படி ரோட்ல எல்லாம் நின்று பேசுறதுக்கு பதிலாக நீ நேரா அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்கலாம்ல அப்படின்ட்டு சொன்னாவ.
இது பொண்ணு கேட்கறதா?
ஆமாம்மா, நம்மளாவே அவங்க வீட்டில் போய் கேட்போம்.
நாமளும் வரமாட்டோம்ல மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க அம்மா முடியாது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்ணதுக்கு?
ஆமா, அவங்க என்கிட்ட இவ்வளோ தைரியமா சொல்லுவாங்கன்னா ஒரு வேளை அவங்களுக்குள்ளே இந்த மாதிரி டிஸ்கஷன் நடந்திருக்கும் போல இருக்கு.
ஏ, அதை ஃபர்ஸ்ட் கேட்டு கிளியர் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் நம்ம போய் பொண்ணு கேட்க போலாம். யார் என்னன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு தட்டு தூக்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அடிச்சு பத்தி விட்டுருவாவ.
அம்மா, நான் யார்கிட்டமா போய் கேட்கறதுக்கு?
ஏய், அந்த பிள்ளைக்கு ஃபோன் நம்பர் வாங்கியிருக்கியா?
அவன் என்கிட்ட சரியா பேசவே மாட்டாமா, எப்படிம்மா ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கு?
அப்ப என்ன பண்ணலாம்? ஆமா, உன்கிட்ட ஒரு அக்கா வந்து பேசணும்னு சொன்னேன்ல, அவன் நம்பரையாச்சும் வாங்கியிருக்கியா?
ஆ ஆமா, அவங்க நம்பர் இருக்கு.
ஃபோன் பண்ணி நாங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டால் எதுவும் பிரச்சனை ஆகுமான்னு கேட்டுப்பாரு. கேட்டுட்டு எதுவும் பிரச்சனை ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம போவோம்.
நீங்க சொல்லதும் கரெக்டு தான். ஆனா அவங்க ரொம்ப உறுதியா சொன்னாங்க, நீ அவங்க வீட்டில் போய் கேளு, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு.
எதுக்கும் ஒரு வாட்டி ஃபோனை பண்ணி கேட்டுக்கோ மக்களே. மாதிரி நம்ம இங்கேருந்து அங்கே போய் எதுவும் இதாயிட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கும் அது கெட்ட பேரு, மாதிரி நமக்கும் அசிங்கமாக போகும். அதனால தான்.
சரிம்மா, அப்போ நைட்டே ஃபோன் பண்ணி கேட்கேன். நம்ம நாளைக்கு போவோமா?
ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாம் கிளியர் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் நம்ம போகிறத பற்றி யோசிக்கலாம்.
ம் சரிம்மா.
சரி, நீ மனசுல எதுவும் நினச்சி சும்மா வருத்தப்பட்டுட்டே இருக்காத. சாப்பிட்றதுக்கு கீழே வா.
ஆ சரிம்மா, வாரேன்.
நம்ம பாட்டுக்கு அவங்க வீட்டில் பொண்ணு கேட்க போய் பூ மாதிரி என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணதுக்கு? அவ பேசுறது வச்சு பார்த்தா கண்டிப்பாக அவளுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் தோணுது. ஆனால் வீட்டில் இருக்க எல்லாரையும் பயப்பட்டுட்டு இருக்கா. என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே. சரி, எதுக்கும் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயம் கிளியராக கேட்டுட்டு நாளைக்கு அவங்க வீட்டில் போய் பேசுறது தான் பெட்டர். இன்னும் டைமை வச்சு நீட்டிகிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் வேற எவனாச்சும் அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான்.
வாங்க. இங்கே வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் போனீங்கன்னா அப்புறம்.
இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அர்ஜென்ட்டாக போகணும்.
பரவாயில்ல வாங்க, ஒரு 5 மினிட்ஸ்.
இல்லை அது.
நீங்கள் வந்து நான் ஒரு காஃபி கூட கொடுக்காம அனுப்புனேன்னு தெரிஞ்சால் எங்கள் அம்மா அப்புறம் என்னதான் ஏதாச்சும் சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு உள்ள வாங்களேன்.
சரி வாங்க.
லட்சுமி அத்தைக்கு சாப்பாடு என்ன டேஸ்ட்டாக இருக்கு. டெய்லி இந்த அம்மா கையில சாப்பிட்டே போர் அடிச்சு போச்சுமா. வாரத்தில் ஒரு நாள் லட்சுமி அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வரணும் இனிமே.
சாரு, சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆமாத்தே, நான் மனசுல இப்போ அதான் நினச்சிட்டே இருந்தேன். உங்க சாப்பாடு என்ன டேஸ்ட்டாக இருக்கு. அதுலேயும் இந்த நெத்தினி மீன் குழம்பு சூப்பராக இருக்கு. ஏன் அத்தை சிரிக்கீங்க?
நீ என் கையால சாப்பிட்டு நல்லா இருக்கும்ப. பூ மாதிரி உமாத்த சாப்பாடு நல்லா இருக்கும், உமாத்த சூப்பரா சமைக்குவாங்க, வாரத்துல ஒரு நாள் இங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா.
நான் கூட இப்போ அப்படிதான் நினைச்சேன். வாரத்துல ஒரு நாள் நான் உங்க வீட்டில் வந்து சாப்பிடுவேன். பூ மாதிரி வேணா 7 நாள் இங்கே சாப்பிட சொல்லுங்க. நிஜமா உங்க சாப்பாடு சூப்பரா இருக்கத்தே.
சரி மக்களே, இன்னும் சாப்பாடு நான் டைனிங் டேபிள்ல வச்சிருக்கேன். நீ டிவி பார்த்துட்டே சாப்பிட்டேன்னு சொன்னனால தான் பிளேட்ல இங்க எடுத்துட்டு வந்து தந்தேன். சாப்பிட்டுட்டு மாதிரி போட்டுக்கோ, சரியா?
ஆ சரி அத்தே, போட்டுக்கிறேன். சாரு அக்கா குரல் மாதிரிலாம் இருக்கு. அதுக்குள்ள இவ திருப்பி வந்துட்டாளோ? அக்கா ஃப்ரெண்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போறேன்னு சொன்னேன், அதுக்குள்ள திருப்பி வந்துட்டேன். நாமளாம் என் ஃப்ரெண்டை பார்க்க போனா நைட்டு தான் திருப்பி வருவேன். இன்விடேஷன் எல்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு அங்கேயே இருக்கணும், அதான் வந்துட்டேன். உள்ள வாங்க. யாரை கூப்பிடுறா இவ? ஐயா அத்தான்லாம் வந்திருக்காவ.
ஐயா நீயே வந்திருக்க, வாயா உள்ள வா, உட்காரு.
ஆ இருக்கட்டும் ஆண்டி.
உட்காருங்க.
உள்ள வாங்க அத்தா, ஏன் அங்கே நின்னுட்டீங்க? உட்காருங்க வாங்க.
ஆ இருக்கட்டும் சாரு, பாரு.
ஐயோ பிளேட்டை வேற அப்படியே வச்சுட்டேனே.
என்ன சாரு, சாப்பிட்டுட்டு இருந்தியோ?
ம் ஆமாத்தா, இன்னைக்கு அம்மா வந்து என்கேஜ்மெண்ட் இன்வைட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அதனால லட்சுமி அத்தை தான் ஃபுட்டெல்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. நான் இங்கே டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
பரவாயில்ல, ஏன் நின்றுட்டே இருக்க? நீ உட்காந்து சாப்பிடு.
இல்லை நான் உள்ளே போய் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் ஆமாம் சாப்பிட்டேன்.
சரி ஒரு நிமிஷம் இருங்க வாரேன். தம்பி காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல.
லட்சுமி அத்தை, அம்மா இன்னும் வரலையோ?
இல்லை மக்களே, இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னாவ. 2-3 வீடு சொல்ல வேண்டியது இருக்குல்ல, அதனால இப்போ வந்துருவா. உங்க அம்மா இன்னைக்கு சமையல் எதுவும் பண்ணலன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலா, சரி உங்களை ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரலான்னு கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆ சரி அத்தை, நான் சாப்பிட்டுக்கேன்.
தம்பி கூட நீ?
நான் என் ஃப்ரெண்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போயிருந்தேன். பஸ் ஸ்டாப்பில் ஆட்டோ பஸ் எதுவும் கிடைக்காம நின்றுட்டு இருந்தாங்க. சரின்னு ட்ராப் பண்ணலான்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி தம்பி, சரி இருந்துக்கிடுங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லை ஆண்டி, கிளம்ப வேண்டியதான்.
2 நிமிஷம் இருங்க, காஃபி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவேன்.
ம் சரி.
சரி நீங்க இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அத்தை நீங்கள் இருங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அப்படியா? ஆ சரி மக்களே.
அப்புறம் அத்தா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம், ஆமா சாரு, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பசங்களை நான் கேட்டதா சொல்லுங்க.
கண்டிப்பா, அவங்க தான் உன்னை பத்தி கேட்டுட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும்.
ம், என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
ரெண்டு பேரும் யார்கிட்டயும் அவ்வளோ பேசவே மாட்டாங்க வெளியே யார்கிட்டயுமே. ஆனால் உன் கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, அன்னைக்கு அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். திருப்பி ஒரு நாள் வரணும்னு நினைச்சேன், ஆனால் எனக்கு டைமே கிடைக்கல.
ம், சரி சரி.
லட்சுமி அத்தை, இதை உங்களுக்கு கொடுத்துருங்களேன்.
எதுக்குமா கூச்சப்படுக? நீ கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே, போ நீயே கொடு.
லட்சுமி அத்தை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடு போ.
காஃபி எடுத்துக்கோங்க.
நான் மில்க் காஃபி டீ எதுவுமே குடிக்க மாட்டேன்.
அச்சோ, எனக்கு தெரியாதே நான்.
பரவாயில்ல, இருக்கட்டும், கொடுங்க, ஒரு நாள் தானே.
ம், சரி.
Thank you. Coffee நல்லா இருக்கு.
ம், thank you.
சரி மக்களே, நீங்க பேசிக்கிட்டே இருங்க. அம்மா எங்க நிக்காங்கன்னு பார்த்துட்டு நான் வேணா கூட்டிட்டு வரேன்.
ஆண்டி பரவாயில்ல, இருக்கட்டும், அவங்க வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்கல்ல. நான் இப்போ கிளம்பிடுவேன்.
தம்பி நீங்க வந்திருக்கீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சா வந்துருவாங்களா?
இல்லை, நான் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். அவங்க தான் வீட்டுக்கு வாங்க காஃபி குடிக்கணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு வந்தேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு, போயிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்படியா?
ஆமா ஆண்டி, நான் கிளம்புறேன்.
இருங்க தம்பி, சாப்பிட்டு போலாம்ல.
இல்லை ஆண்டி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
அத்தா, நான் பசங்களை கேட்டதா சொல்லுங்க. மதியம் உங்க வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க.
ம், கண்டிப்பாக சாரு. ஓகே ஆண்டி, நான் கிளம்புறேன். சாரு பாய்.
ஆ, பாய் அத்தா.
சரி தம்பி, பார்த்து போயிட்டு வா.
என்ன என்கிட்ட மட்டும் சொல்லாமே போறாங்க?
ஏ சாரு, எங்கிட்டி போற?
என்னத்தே சும்மா அப்படியே அத்தானே வழி அனுப்பி வைக்க?
ஒன்றும் தேவை கிடையாது, அவங்க ஏதாவது பேசட்டும், நீ பேசாம இங்கே ஏறி.
ஓ அப்படியா, சரி ஓகே, இங்கே இருக்கேன்.
போ மக்களே, இந்த தட்டுல போட்ட சோறை ஃபுல்லா சாப்பிடலாம், இன்னும் கொஞ்சம் சோறு போட்டு கறியை வச்சு சாப்பிடு போ.
ம், சரி அத்தை. என்ன எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போறாங்க, என்கிட்ட மட்டும் சொல்லாமே போயிட்டாங்க.
போயிட்டு வரேன் ஜானு.
ம், போயிட்டு வாங்க. பார்த்தா கொஞ்சம் நல்லவங்களா தான் தெரியுறாங்க. சரி பார்ப்போம்.
உமா, எனக்கு கடையில் கொஞ்சம் வேலை இருக்கு. அப்புறம் கடையில் உள்ள ஸ்டாஃப் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும்ல, அதனால நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆமாங்க, நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
நீ வீட்டுக்கு போ, பிள்ளைங்க ரெண்டு பேரும் தனியாக இருப்பாவ. ஜானுவும் வந்திருப்பா. சாரு வந்து சாயந்தரம் போல் அவள் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, என்னன்னு தெரியல. அவள் போதா இருந்தா அவள்கிட்ட டூ வீலர் எடுத்துட்டு போக சொல்லு, சரியா?
ஆ சரிங்க, நான் சொல்லுங்க. ஆமா, நீங்க வண்டி எடுக்காம போறீங்க?
இல்லை இல்லை, இப்போ இங்கன்னா பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியது இருக்கு. அவனை நடந்து போய் தான் பார்க்க போறேன். பார்த்துட்டு வந்து வண்டி எடுத்துட்டு போவேன்.
இல்லைங்க, எனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
நீ அங்கே சின்ன பொண்ணா யாராவது நின்னான்னா சின்ன பொண்ணு காரில் கூட்டிட்டு போக சொல்லு. எல்லா பொருளும் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்துட்டு போ. எந்த பொருளையும் விட்டுறாத, சரியா?
ஆ சரிங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன உமா, சொல்லு.
பையனுக்கு கல்யாணத்தோட பிரேஸ்லெட்டும் செயினும் போடணும். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு மோதிரம் எடுக்கணும்ல.
ஐயா ஆமா, அந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன்.
சரி, அதுக்கும் நீங்க போயிட்டு வாங்க. உங்க கடையில் உள்ள ஸ்டாஃப் எல்லாம் கூப்பிட்டுட்டு அந்த எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இன்னைக்கு நேரம் இருந்தால் போகலாம், அப்படின்னு நாளைக்கு காலையில போயிட்டு வந்துடணும்.
ஆமா, அன்னைக்கு மோதிரத்தை நீங்க ஆர்டர் கொடுத்துட்டு வந்தீங்க.
சரி, எப்படி ரெண்டு மோதிரத்தையும் வாங்குறதா இல்லை?
இல்ல இல்ல, ஒரு மோதிரம் அவங்க, இன்னொரு மோதிரம் நம்ம, அப்படிதானே வாங்குவாங்க?
ஆமா ஆமா, பையனுக்கு போடக்கூடியது நம்மளும் பொண்ணுக்கு போடக்கூடியது அவங்களும் வாங்குவாங்க, அப்படிதானே?
ஆமா, ஆர்டர் கொடுக்கறத சேர்த்து கொடுத்தா என்ன ஒரே டிசைனா இருக்கும் அப்படின்ட்டு ஒரே கடையில கொடுத்துருக்கோம். இது நமக்குள்ளதை மட்டும் போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியதா.
அதுக்கு நீ வரணும்னு இல்லை உமா, நானே போய் வாங்கிக்கிட்டேன்.
அப்படியா? சரி, அப்ப நான் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பாக்கேன். போகும்போது அங்கே பூ கடையில பூக்கும் சொல்லியிருந்தேன், அதே வாங்கிட்டு போகணும். அப்ப அவங்க எல்லாரும் இருப்பாவில ராத்திரி, அங்கே இருந்து எல்லாத்தையும் தொடுத்து எடுத்து வச்சிடலாம்.
ஆ, சாமி ஃபோட்டோக்கு போடக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன், அதையும் வாங்கி தொடுத்து வச்சிருங்க.
ஆ சரிங்க.
சரி, ஏதாச்சும்னா ஃபோன் பண்ணு, நான் போயிட்டு டக்குன்னு வந்துடுவேன்.
சரிங்க. ஏங்க வீட்டுக்கு வந்து ஒரு பிடி சாப்பிட்டுட்டு போலாம்ல? லட்சுமிட்ட கறி வாங்கி வைக்க சொல்லியிருக்கேன். வீட்டில் தான் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கா, வந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல?
வேண்டாம்மா, நம்ம ஹோட்டலுக்கு தானே போகிறோம், அங்கேயே போய் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ம் அப்படியா? சரிங்க, அப்ப பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி, நான் அங்கே வீட்டில் வரும்போது ஃபோன் பண்ணிக்கே, இந்த காருக்குள்ளே கீயை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு வந்துரு.
ஆ சரிங்க.